மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வண்ணாரப்பேட்டை நாடார் புதுத்தெருவில் காமராஜர் பிறந்தநாள் விழா உசிலம்பட்டி நட்டாத்தி நாடார்கள் உறவின் முறைக்கு பாத்தியமான நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளி பரிபாலான சபை சங்க தலைவர் திரு. பி. பிரசாத் கண்ணன் அவர்கள் ஏற்பாட்டில் அன்னதானம் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி பரிபாலான சபை திரு. SMSR Natarajan அவர்கள் தலைமையில் அன்னதான நிகழ்ச்சியை அஇஅதிமுக நகர தலைவர் திரு. பூமாராஜன் அவர்கள், மாநில நிர்வாகி திரு. துரை தனராஜ் அவர்கள், வார்டு உறுப்பினர் திரு. வி. பிரகதீஸ்வரன் அவர்கள் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஊர்வலம் வருகை புரிந்த பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு உசிலம்பட்டி சத்திரிய குல நட்டாத்தி நாடார்கள் உறவின் முறை நிர்வாகிகள், திமுக ஒன்றிய தலைவர் திரு. அஜித் பாண்டி அவர்கள், அஇ ஃபார்வர்ட் பிளாக் பொருளாளர் திரு. ரெட்காசி அவர்கள், உசிலை நகர பாஜக தலைவர் திரு. சவுந்தரபாண்டியன் அவர்கள், வடக்கு மண்டல தலைவர் திரு. பாலகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் விருதுநகர் மாவட்ட பாஜக நிர்வாகி திரு. ஜே. ரங்கராஜன் அவர்கள், சமுதாய உறவினர்கள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அதன் பிறகு தாயாரிடம் வளர்ந்த காமராஜர் காந்திஜியின் சுதந்திர முழக்கத்தை கேட்டு முடிவு செய்தார். கல்யாணம் செய்வது என்றால் எனவே நான் போவேன் என்று பிடிவாதம் செய்தே மறுத்துவிட்டார். அம்மாவும் தானும் கல்யாணத்தை மீது கொண்டார். மகனையும் தேசத்தின் விடுதலைக்கே அர்ப்பணித்தார். இவ்விதமாக அன்னையின் அன்பு பிடியிலிருந்து விடுபட்ட காமராஜர் வைக்கம் சத்தியாகிரகத்திலும் உப்பு சத்தியாகிரகம்
அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்து வருகிறது.
அன்று காந்தி ராஜாஜி வாய்
ஆங்காங்கே உள்ள பெரியோர்கள், தாய்மார்கள் அன்னதான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.